அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாங்கள் ஈரோடு தேர்தலை புறக்கணிக்கவில்லை. ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கிய பின்பு அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்ற இயக்கத்தை நடத்தி வருகிறார். இவரோடு வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன், ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன், புகழேந்தி போன்றோர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைக்கக்கூடாது என இவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் ஓபிஎஸ் இவற்றையெல்லாம் மீறி கூட்டணி வைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் தேனி தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என இவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும், ஓபிஎஸ் அதனை விடுத்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டதாகவும், அதனால்தான் ஓபிஎஸ் தோல்வி அடைந்தார் என்றும் இவர்கள் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகினார்கள். அதாவது பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர் போன்ற மூவரும் ஓபிஎஸ் அணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். தற்பொழுது ஓபிஎஸோடு பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் போன்றவர்கள் மட்டுமே உள்ளார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஈரோடு இடைத்தேர்தலின் பொழுது அதிமுக சார்பில் தென்னரசு அவர்களையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களையும் வேட்பாளராக அறிவித்திருந்தார்கள். அந்த சமயத்தில் ஓபிஎஸ் தனி அணியாக செயல்பட்டு வந்ததால் அவர் அவரது தரப்பில் திரு செந்தில் முருகன் என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருந்தார்கள். அவர் யார் என்றே கட்சிக்காரருக்கு தெரியாது. அவர் வெளிநாட்டில் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறி அவரது புகைப்படம் கூட கிடைக்கவில்லை என்று ஜெராக்ஸை அனுப்பியிருந்தார்கள். அதைத்தான் தேர்தல் ஆணையத்திற்கும் அளித்திருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்களோ ஓபிஎஸ் அவர்களை நேரில் சந்தித்து பேசினார். அதாவது இது கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தில் அதிமுகவிற்கு வலிமையான வாக்கு வங்கி உள்ளது. அதிமுக இங்கு போட்டியிட்டால் வெற்றி பெற்றுவிடும். அப்படி இருக்கும் பொழுது ஓபிஎஸ் தனியாக அவரது அணி சார்பில் ஒரு வேட்பாளரை நிறுத்தும் பொழுது வாக்கு வங்கி பிரியும். எனவே ஓபிஎஸ் வேட்பாளரை வாபஸ் பெற வைக்க வேண்டும் என அண்ணாமலை எடப்பாடி கூறியதாக ஓபிஎஸ்ஸிடம் கேட்டுக்கொண்டார். ஓபிஎஸும் வேறு வழியின்றி அவரது வேட்பாளரை வாபஸ் பெற வைத்தார். இவ்வாறு ஓபிஎஸ் அணியில் செயல்பட்ட செந்தில் முருகன் அவர்கள் அந்த தேர்தல் முடிந்தவுடனேயே எடப்பாடி அணியில் சென்று சேர்ந்து கொண்டார். பின்பு எடப்பாடி அணியில்தான் இருந்து வந்தார். தற்பொழுது இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் சுயேட்சையாக அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். மொத்தம் ஐம்பத்தெட்டு பேர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். இதில் ஐம்பத்தி ஐந்து பேரினுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. திமுகவினுடைய வேட்பாளர் வி பி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி இவர்களோடு செந்தில் முருகன் அவர்களது வேட்பு மனுவும் ஏற்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வேட்பு மனுவை திரும்பப் பெறுவதற்கு இன்றுதான் கடைசி நாள். இதுபோன்ற சூழ்நிலையில் செந்தில் முருகன் அவர்கள் இதுவரையிலும் வேட்பு மனுவை வாபஸ் பெறவில்லை. எனவே செந்தில் முருகன் வேட்பு மனு வாபஸ் பெறாமல் இருந்தால் அவர் தேர்தலில் போட்டியிடுவார்.
எடப்பாடி பழனிசாமிக்கும் இது காலதாமதமாகத்தான் தெரிந்தது என்று கூறப்படுகிறது. அதாவது செந்தில் முருகன் அதிமுக காரர், அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பார் என பல பேர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அவரது ஆதரவாளர்களிடம், என்னிடம் எப்படி கேட்காமல் அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்யலாம், இது அதிமுக உட்கட்சிக்குள் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தும் என ஆதங்கப்பட்டு கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு சிலரோ எடப்பாடி பழனிசாமி வேண்டுமென்றே அதிமுகவினுடைய வாக்குகள் பிரிந்துவிடக் கூடாது என்பதற்காக செந்தில் முருகனை நிறுத்தி இருக்கலாம், வெளியில் அதை தெரியாமல் காட்டிக்கொள்கிறார் என்றும் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்களோ தானும் அதிமுக தான், தான் அதிமுகவின் ஒரு அணியாக செயல்பட்டு வருகிறேன், இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான விவாதத்தில் நீதிமன்றம் என்னிடமும் கேள்வி எழுப்பி வருகிறது. எனவே அதிமுக என்ற கட்சியின் ஒரு பிரிவு என்ற முறையில் நாங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்பது பற்றி இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. ஆனால் நாங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்று இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இது பற்றி எங்கள் அணியோடு கலந்து ஆலோசித்துதான் முடிவெடுப்போம் என கூறியுள்ளார். இதுதான் தற்பொழுது மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. ஒருவேளை ஓபிஎஸ்ஐ கேட்டுக்கொண்டு இவர் களத்தில் இருக்கிறாரா, அல்லது எடப்பாடி சொல்லி களத்தில் இருக்கிறாரா, அல்லது எவரையுமே கேட்காமல் அவராகவே களம் இறங்கியுள்ளாரா என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக உள்ளது. நன்றி.